முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தீராத பிரச்சனைகளை தீர தானம் என்னவென்று பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னவென்று பதிவு பார்க்கலாம். நம்முடைய கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் நமக்கு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் ஏற்படுகின்றன. இந்த பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீர வேண்டும் என்றால் நம்முடைய கர்ம வினைகளை நாம் குறைக்க வேண்டும். கர்ம வினைகளை குறைக்க வேண்டும் என்றால் அதற்குரிய வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களையும் செய்வதோடு தான தர்மங்களில் ஈடுபட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான தானத்தை பற்றி தான் நான் இந்த பதிவில் பார்க்கலாம். கோவிலுக்கு கொடுக்க வேண்டிய தானம். பொதுவாக ஆலயங்களில் பல தான் தர்மங்கள் நடைபெறும். தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு தானத்திற்கும் ஒவ்வொரு வகையான பலன்கள் இருக்கும். அந்த பலன்களுக்கு ஏற்றவாறு நாம் அந்த தானத்தை மேற்கொள்ளலாம். நம்முடைய பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனைக்கு ஏற்றவாறு எந்த கிழமையில் எந்த கோவிலில் எந்த தானத்தை செய்ய வேண்டும் என்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாழ்க்கையே இருண்டு விட்டது, வேறு வழியே இல்லை, என்ன செய்வது என்றே தெரியவில்லை என்று புலம்புபவர்கள் கூட தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும் என்றும் நினைத்தால் கோவிலுக்கு தீபம் ஏற்றுவதற்கான நெய் வாங்கி தர வேண்டும். இந்த நெய்யானது சுத்தமான பசு நெய்யாக இருந்தால்தான் அதன் பலனை நம்மால் முழுமையாக பெற முடியும். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சுவாமி சன்னதியில் நாம் வாங்கி கொடுத்த நெய் தீபம் எரிய வேண்டும். அந்த அளவிற்கு நாம் நெய்யை கஷ்டப்பட்டாவது சுத்தமான நெய்யாக பார்த்து வாங்கி கொடுத்தோம் என்றால் எப்படி அந்த இருட்டிலும் தீபத்தின் ஒளி பிரகாசமாக எரிந்து சுவாமியின் முகம் தெரிகிறதோ அதை போல நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளும் நீக்கி பிரகாசமான எதிர்காலத்தை காட்டுவார். கடைகளில் இருந்து ஏதாவது ஒரு நெய்யை வாங்கி கொடுத்தால் இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று நினைக்காமல் சுத்தமான பசும்பால் இருந்து தயார் செய்யக்கூடிய பசு நெய்யை வாங்கி தர வேண்டும். சிறிது சிரமம்தான் என்றாலும் தேடி பார்த்தால் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இப்படி வாங்கிய நெய்யை அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று அந்த அது எந்த ஆலயம் எந்த தெய்வத்தின் கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலில் மூலஸ்தானத்தில் இந்த நெய்யை பயன்படுத்தி தீபம் ஏற்றுமாறு அர்ச்சகரிடம் கூற வேண்டும். இப்படி மூலஸ்தானத்தில் ஏற்றக்கூடிய தீபத்துக்குரிய பலன் என்பது மிகவும் அதிகமாக தான் இருக்கும். ஒருவேளை நெய்யை வாங்கி கொடுக்க இயலவில்லை, சுத்தமான நெய் கிடைக்கவில்லை என்று நினைப்பவர்கள் மூலஸ்தானத்தில் வெளிச்சம் வருவதற்கு உதவ கூடிய வேறு ஏதாவது பொருட்களை வாங்கி தரலாம். விளக்கு வாங்கி கொடுத்து மூலஸ்தானத்தில் மாட்டி வைப்பதோ அல்லது மூலஸ்தானத்தில் எரியக்கூடிய லைட்டை வாங்கி கொடுப்பது என்று வெளிச்சம் ஏற்படும் வகையில் மூலஸ்தானத்திற்கு தேவையான ஏதாவது ஒரு பொருளை வாங்கி தருவதன் மூலம் மூலஸ்தானம் அந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்கிறதோ அதை போல் நம்முடைய எதிர்காலமும் பிரகாசமாக இருக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த தானத்தை என்ற அளவு அதற்குரிய பலனை முழுமையாக பெற்று சிறப்பான எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.